S I P பார்த்தீங்கன்னா நம்ம சார் வெற்றிகரமாக இது ஆரம்பிச்சு நல்லா போயிட்டு இருக்கு. இது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு ஃப்ளாட் வாங்க வைக்கணும். இதுதான் ஓனரோட கனவு. நம்ம சேர்மன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பாரதியோட கனவு இது வந்து என்னன்னா எல்லாருமே ஒரு கால் கிரவுண்ட் வாங்கணும். ஸோ அதை தணிகை மூலியமா நம்ம நிறைவேற்றிட்டு வரோம். ஸோ முப்பத்தாறு வருஷமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்கள் நம்ம வந்து மக்கள் பணியே சொல்லலாம். எல்லாரும் நம்மளாம் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான செயல். இன்னைக்கு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றவங்க கூட இந்த ரெஃபரல்ல யாருமே வந்து சம்பாதிக்க முடியாது. நம்மளுக்கு மூணு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று, இடம் வாங்க வைக்கிறாங்க. ஒரு எஸ்ஐபியில் ஜாயின் பண்ணி நம்ம ஒரு நாள டக்குன்னு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு சின்ன கால் கிரவுண்ட் கூட வாங்க முடியாது. ஆனால் நம்ம நிறுவனத்துல அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க நம்ம சேர்மன் ஐயா. அது மட்டும் இல்லாம நம்ம வாங்கி பலன் பெறுறதும் இதுல லாபம் வருது. ஸோ இது மூலியமா நம்ம ஒரு ரெஃபரல் பண்ணணும், நமக்கு ஒரு இன்சென்டிவ் மாதிரி தராங்க. ஸோ இதுல வந்து மார்க்கெட்டராகவும் ஒர்க் பண்ணலாம், ஒரு ஜாபாகவும் ஒர்க் பண்ணலாம். ஸோ இது உங்களை கூட்டம் அந்த சீனியர்ஸ்க்கு கேளுங்க. ஸோ இது மாதிரி ஒரு வளர்ச்சி இருக்கு இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்றது. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இந்த ஸ்கீமை ஆரம்பிச்சு இந்த மீஞ்சூர் சைட்டுக்கும் வெப்பத்தூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூத்தி ரெண்டு கஸ்டமர் வந்திருக்காங்க. உள்ள வீடு இடம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஸோ இன்னைக்கு கூட ஒரு சின்ன ஒரு ஏவி பார்ப்போம். அந்த கஸ்டமர் வந்து எப்படி எஸ்ஐபியில் ஜாயின் பண்ணி அவங்க வந்து பலன் பெற்றிருக்கான்னு பாருங்க.
கடந்த முப்பத்தி ஆறு வருடங்களாக மக்கள் சேவையில் Thanigai Estates and Construction Private Limited இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அன்று அனைவருக்கும் நிரம்பிய வகையில் தணிகை எஸ்டேட் வருக வருகவென வரவேற்கிறோம்.
அப்படி லைட்டா எஸ்ஐபியில் வந்து சிறு சேமிப்பு தான். நம்ம வந்து ஒரு கஸ்டமர் உள்ள கொண்டு வந்தா போதும். இன்னைக்கு தணிகை இந்த வருஷத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒன் செவன் நைன் டூ இந்தியோட. ஸோ இவ்வளோ பேரே நம்ம வாடிக்கையாளர் ஆக்கிட்டோமா? ஸோ நம்ம இங்கே பிஸ்னஸ் பண்ண வந்த நியூவாக வந்திருக்க எஸ்சிடிசி, எஸ்எம்எம், எம்இ எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு. நம்மளால பிஸ்னஸ் பண்ண பெரிய பட்ஜெட் பண்ண முடியல, அப்படி கொண்டு வந்தது தான் இந்த எஸ்ஐபி ஸ்கீமு. நம்ம ஒரு கஸ்டமரை வந்து லாகின் உள்ள பண்ணிட்டோம், sip மாதிரி போட்டுட்டோம்னா அவங்க என்ன ஆகிறாங்க, நம்மளுக்கு வாடிக்கையாளர் ஆயிடுறாங்க. ஸோ நம்மளாலையும் ஒரு ஃப்ளாட்டை அவங்கள வாங்க வச்சுட்டோம். ஏன்னா எஸ்ஐபியில் போட்டால் ஒன்லி பிளாட் தான். ஸோ அந்த பிளாட்டுக்கு அவங்க வாங்க வைக்க நம்ம இது பண்ணிட்டோம். என்னது, நம்ம தனிகை மெம்பராக ஜாயின் பண்ண வச்சிட்டோம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட கஸ்டமரு நான் போன வாட்டி எனக்கு இந்த ஆயுத பூஜை அவார்டில் எனக்கு கொடுத்தாங்க. நூற்றி பத்தொம்போது எஸ்ஐபியில் சேர்ந்ததுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு பேரை நான் வந்து கஸ்டமர் ஆக்கி பிளாட் வாங்கி கொடுத்துருக்கேன்.